நண்பர்கள் உறவினர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ரமேஷ் லாரி டிரைவர் பேசுகிறேன். இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோங்கன்னா, இந்த வீடியோவில் திருப்பூரில் டு திருவண்ணாமலை ட்ரிப்பு, அதைத்தான் இப்போ இந்த வீடியோவில் நாங்கள் பார்க்க போகிறோம். நண்பர்கள் உறவினர்கள் அனைவருக்கும் வணக்கம். அதுபோல் நம்மளுடைய சேனல்னு பார்த்தீங்கன்னா @RameshTruckDriver. நம்முடைய சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்கள் உறவினர்களே. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னால் முதல்ல வீடியோ எடுக்க முடியல. வீடியோ இடையிலேருந்து தான் கண்டினியூ பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு இடையிலேருந்து தான் எடுத்து போடுகிறேன் நண்பர்களே உறவினர்களே.
சின்ன சின்ன முருகைய சிங்கார முருகைய,
சின்ன சின்ன முருகைய சிங்கார முருகைய,
கொஞ்சி கொஞ்சி தமிழ் பேசும் செந்தில் வடிவேலனவ,
கொஞ்சி கொஞ்சி தமிழ் பேசும் செந்தில் வடிவேலனவ, சின்ன சின்ன.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னால் முதல்ல இருந்து வீடியோ எடுக்க முடியல. வீடியோ இடையிலேருந்து தான் கண்டினியூ பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு இடையிலேருந்து தான் எடுத்து போடுகிறேன் நண்பர்களே உறவினர்களே.
நண்பர்களே, நம்ம சேனலில் இந்த வீடியோ யாராவது புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. இப்போ இந்த ரோட்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் லெஃப்ட் சைடும் சரி ரைட் சைடும் சரி ரோட்டில் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடும் ரைட் சைடும் மரம் செடி கொடிகள் எல்லாம் கொஞ்சம் கிராமப்புறமாக தான் இருக்கும் நண்பர்களே. இப்போ பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் ஒரு போர்டு ஒன்று வருகிறது. அது ஊர் பேர் சின்ன குப்பம்னு போட்டிருக்கு. அதையும் தாண்டி பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடு ஒரு சின்ன ஒரு கோயில் ஒன்று இருக்கிறது நண்பர்களே. நண்பர்களே, இப்போ முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு வாய்க்கால் பாலம் ஒன்று வரப்போகுதுங்க. அந்த வாய்க்கால் பாலத்தில் பார்த்தீங்கன்னா தண்ணி கொஞ்சம் கம்மியாக தாங்க போயிட்டு இருந்துச்சுங்க நண்பர்களே. நண்பர்களே, இப்போ இந்த ரோட்டில் பார்த்தீங்கன்னா தோட்டங்கள், மரங்கள், செடிகள், கொடிகள், வயல்கள், பயிர்கள் எல்லாம் இப்படித்தான் இருக்கும் நண்பர்களே. இப்போ இந்த ரோட்டில் பார்த்தீங்கன்னா அரூர் ஊத்தங்கரை இந்த ரோட்டு வழியாக தான் நாம் பயணம் செய்து கொண்டிருக்கிறோம் நண்பர்களே. இப்போ லெஃப்ட் சைடில் ஒரு போர்டு ஒன்று இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா அரூர் 5 கிலோமீட்டர் இருக்குங்க, முன்னாடி போகணுங்க. அதை தாண்டி போனீங்கன்னா ஊத்தங்கரை இன்னும் 33 கிலோமீட்டர் போகணுங்க. வாங்க இந்த ரோட்லேயே தொடர்ந்து பயணிக்கலாம் நண்பர்களே. நண்பர்களே, இந்த ரோட்டில் அப்படியே நேராக போனால் அரூரும், அதை தாண்டி நேராக போனால் வாணியம்பாடிங்க.
நண்பர்களே, இப்போ இந்த ரோட்டில் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் ஒரு அன்னை கல்வி நிலையங்கள்னு சொல்லி ஒரு காலேஜ் ஒன்று இருக்குங்க. பாருங்கள், இந்த வீடியோ பார்த்தாலே தெரியும் நண்பர்களே. வீடியோ பாருங்கள் நண்பர்களே, தொடர்ந்து வாங்க பயணிக்கலாம். இன்னும் முன்னாடி போனாங்கன்னா அரூருக்கு 3 கிலோமீட்ரு ஒன்று இருக்குங்க. அதையும் தாண்டி முன்னாடி போனீங்கன்னா ஊத்தங்கரைக்கு இன்னும் 32 கிலோமீட்ரு இருக்குங்க. வாங்க நண்பர்களே, தொடர்ந்து பயணித்து கொண்டே இருக்கலாம். நண்பர்களே, இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க, ஃபுல்லாக லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தோட்டங்கள், தென்னை மரங்கள் இந்த மாதிரி தான் இருக்குது. கொஞ்சம் கிராமமாக தான் இருக்குது, கிராமப்புற பகுதியாக தான் இருக்குது நண்பர்களே. நண்பர்களே, என்னால் வீடியோ ரொம்ப லென்த்துக்கு ஜிபி கணக்கில் எடுக்க முடியலை நண்பர்களே. நண்பர்களே, இப்போ நாம் எங்கே இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா நாச்சியாம்பட்டி அந்த ஊருக்கு பக்கத்தில் வந்துட்டோம் நண்பர்களே. இதே ஊத்தங்கரை ரோட்டில் நண்பர்களே. இந்த ரோட்லேயே நேராக போனால் அரூருக்கு 1 கிலோமீட்டர் தான் இருக்குது நண்பர்களே. அரூர் பக்கமாக வந்துட்டோம் நண்பர்களே. இந்த ரோட்டில் இன்னும் நேராக போனாங்கன்னா தருமபுரி 42 கிலோமீட்டர். அதையும் தாண்டி நேராக போனாங்கன்னா திருவண்ணாமலைக்கு 81 கிலோமீட்டர் இருக்குது நண்பர்களே. இன்னும் நாங்கள் திருவண்ணாமலை போகிறதுக்கு 82 கிலோமீட்டருக்கு போகணும் நண்பர்களே. வாங்க நண்பர்களே, இந்த ரோட்டில் தொடர்ந்து பயணிக்கலாம். இந்த ரோட்டில் பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் ஃபுல்லாக தென்னை மரத்தோப்பு, வாழை தோட்டங்கள் இந்த மாதிரி தான் இருக்குது. கரும்பு தட்டு இந்த மாதிரி தான் தோட்டங்கள், வயல்வெளிகள் இந்த மாதிரி தான் இருக்குது நண்பர்களே. இப்போ லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா காரு வீல் அலாய்மெண்ட் கடை ஒன்று இருக்குது நண்பர்களே. நேராக போனால் அரூர் டவுனுக்குள்ளே இந்த ரோடு போகுங்க. இப்போ நம்ம லெஃப்ட் சைடு திரும்பணுங்க. லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா அரூர் அவுட்டர் பைபாஸ் ரோடுங்க. இந்த ரோட்டில் தான் வாங்க பயணிக்கலாம் நண்பர்களே. இந்த ரோட்டில் இப்போ பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடு திரும்பினா தருமபுரி அதுக்குண்டான போகிற ரோடுங்க. இப்போ நாம் நேராக இந்த சென்னை வேலூர் இந்த ரோட்டில் தாங்க நேராக பயணிக்க போகிறோம் நண்பர்களே. வாங்க நண்பர்களே, பயணிக்கலாம் தொடர்ந்து. நண்பர்களே, இப்போ பார்த்தீங்கன்னா அரூர் வந்தாச்சு நண்பர்களே. இப்போ அரூர் தாண்டி தொடர்ந்து பயணித்து கொண்டே இருக்கலாம் நண்பர்களே. வாங்க நண்பர்களே. நண்பர்களே, இந்த ரோட்டில் இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிராஃபிக்காக தான் இருக்குது நண்பர்களே. வாங்க நண்பர்களே, கொஞ்சம் தொடர்ந்து பயணிக்கலாம் நண்பர்களே. இப்போ மணி பார்த்தீங்கன்னா 5:45 டு 6 மணி, கிட்டத்தட்ட 6 மணி ஆக போகுது நண்பர்களே சாயந்தரம். ஊத்தங்கரைக்கு பார்த்தீங்கன்னா இன்னும் 27 கிலோமீட்டர் இருக்குது நண்பர்களே. வாங்க நண்பர்களே, தொடர்ந்து இந்த ரோட்டில். இப்போ லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா ஒரு கோயில் ஒன்று இருக்குங்க. அதையும் தாண்டி பார்த்தீங்கன்னா ஜுவல்லரி நகைக்கடைகள் எல்லாம் இருக்குங்க. இப்போ ரைட் சைடில், அதே இந்த பக்கம் ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா ரூம்ஸ், லாட்ஜு அந்த மாதிரிலாம் இருக்குங்க.
வாங்க நண்பர்களே, இது எல்லாத்தையும் தாண்டி பயணிக்கலாம் நண்பர்களே. இப்போ மணி பார்த்தீங்கன்னா 5:30 5:45க்கு மேலே ஆயிடுச்சுங்க. மணி 6 மணி ஆக போகுதுங்க. வாங்க நண்பர்களே, தொடர்ந்து பயணித்து கொண்டே இருக்கலாம் நேராக இந்த ரோட்லேயே. இப்போ முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு இப்போ 100 மீட்டருக்கு முன்னாடி ஒரு போர்டு ஒன்று வரப்போகுதுங்க. அந்த போர்டில் இப்போ என்னங்கிற பார்க்கலாம் நண்பர்களே. இப்போ ரைட் சைடில் திரும்பினா பார்த்தீங்கன்னா அரூர் டவுனுக்குள்ளே போயிருங்க. லெஃப்ட் சைடு திரும்பினா அது தருமபுரி ஊருக்குள்ளே போயிருங்க. நம்ம இப்போ நேராகவே பயணிக்கலாம் வாங்க. இப்போ நம்ம போக வேண்டிய ரோடு பார்த்திங்கன்னா நேராகவே இந்த ரோட்டில் சென்னை வேலூர் இந்த ரோட்டில் நேராகவே பயணிக்கலாம் வாங்க நண்பர்களே. இப்போ திருப்பூர்லேருந்து திருவண்ணாமலைக்கு கூகுள் மேப்பில் ரூட்டு போட்டு பார்த்தா 265 கிலோமீட்டர் வருதுங்க டோட்டலாக. இப்போ திருப்பூர்லேருந்து சேலம் வந்து சேலத்தை தாண்டி ஏற்காடு, ஏற்காட்டிலேருந்து அரூர், அரூர் ரோட்டு வழியாக வந்து ஊத்தங்கரை இப்போ நம்ம போயிட்டுருக்கோங்க நண்பர்களே. இப்போ கூகுள் மேப்பில் பார்த்தீங்கன்னா திருப்பூர் டு திருவண்ணாமலைக்கு 3 விதமான ரூட்டு காட்டுதுங்க. அதில் நாங்கள் பார்த்தீங்கன்னா கிலோமீட்ரு கொஞ்சம் கம்மியாக இருக்கிற ரூட்டு தான் வந்து செலக்ட் பண்ணி போயிட்டுருக்கோம். அந்த ரூட்டு வந்து பார்த்தீங்கன்னா திருப்பூர்லேருந்து திருவண்ணாமலைக்கு 265 கிலோமீட்டர், டோட்டல் கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 265 கிலோமீட்டர் காட்டுதுங்க. அந்த ரூட்டு தாங்க செலக்ட் பண்ணி ஊத்தங்கரை வழியாக போயிட்டுருக்கோங்க. சேலம், ஏற்காடு, அரூர், ஊத்தங்கரை, அதை தாண்டி செங்கம், அதை தாண்டி போனீங்கன்னா திருவண்ணாமலை, இந்த ரூட்டு தாங்க நாங்கள் செலக்ட் பண்ணி முன்னாடி இப்போ போயிட்டுருக்கோம் நண்பர்களே. இப்போ வாங்க நண்பர்களே, பைபாஸ் ரோடு வந்து ஜாயின் பண்ணியாச்சு. தொடர்ந்து இந்த ரூட்டில் பயணிக்கலாம் நண்பர்களே. இப்போது நம்ம பார்த்தீங்கன்னா பைபாஸ் ரோடு வந்து ஜாயின் பண்ணியாச்சு நண்பர்களே. வாங்க நண்பர்களே, தொடர்ந்து இந்த ரோட்டில் நம்ம பயணிக்கலாம். இப்போ லெஃப்ட் சைடில் ஒரு போர்டில் பார்த்தீங்கன்னா ஊத்தங்கரை, அதை தாண்டி நேராக போனால் வாணியம்பாடி. நண்பர்களே, இப்போ ரோட்டோட ரெண்டு பக்கமும் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடும் சரி ரைட் சைடும் சரி இப்போ ஒரே மரங்கள், தோட்டங்கள், செடிகள், கொடிகள், காலி இடங்கள் இந்த மாதிரி தான் இருக்கின்றன. இந்த ரோட்டில் இவ்வளோ தூரம் பயணித்து கொண்டு வந்திருப்பீங்க, நீங்களே வீடியோவில் பார்த்துருப்பீங்க நண்பர்களே. இந்த ரோட்டில் பார்த்தீங்கன்னா அங்கங்கே கொஞ்சம் கிராமங்களாக தான் இருக்கின்றன நண்பர்களே. அதையும் தாண்டி வந்தீங்கன்னா கொஞ்சம் டவுனு, சிட்டி, பஸ் ஸ்டாண்டு இந்த மாதிரி தான் இருக்கிறது நண்பர்களே. நண்பர்களே, முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு போர்டு ஒன்று உள்ளது நண்பர்களே. அதில் பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை இன்னும் 52 கிலோமீட்டர் போகணும் நண்பர்களே.
இதே ரோட்டில் இன்னும் நேராக போனால் திண்டிவனம் 22 கிலோமீட்டர் நண்பர்களே. அதையும் தாண்டி இன்னும் நேராக சென்றால் இதே ரோட்டில் சென்னை 252 கிலோமீட்டர் போர்டு போட்டிருக்குங்க நண்பர்களே. நண்பர்களே, இன்னும் இதே ரோட்டில் கொஞ்சம் தூரம் போனால் முன்னாடி ஒரு போர்டு ஒன்று லெஃப்ட் சைடில் வச்சுருக்காங்க நண்பர்களே. வாங்க அதை பார்க்கலாம் நண்பர்களே. நேராக சென்றால் திருவண்ணாமலை திருக்கோயில் அப்படின்னு சொல்லி திருவண்ணாமலை இப்போ படத்துடன் கூடிய ஒரு போர்டு உண்டு உள்ளது நண்பர்களே. அதுதான் அந்த போர்டு நண்பர்களே. இப்போ நாம் எங்கே இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஊத்தங்கரை திருவண்ணாமலை போகக்கூடிய ரோட்டில் சத்யா நகர்னு சொல்லி ஒரு ஊர், அந்த ரோட்டு அந்த ஊருக்கு தான் வந்திருக்கோம் நண்பர்களே. நண்பர்களே, இதே ரோட்டில் இன்னும் நேராக போனோன்னா செங்கத்துக்கு 16 கிலோமீட்டர் உள்ளது நண்பர்களே. அதையும் தாண்டி நேராக போனோம்னா திருவண்ணாமலைக்கு இன்னும் 50 கிலோமீட்டர் இருக்கின்ற நண்பர்களே. நண்பர்களே, நம்ம சேனலை யாராவது புதுசாக பார்க்கிறீர்கள் என்றால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கொஞ்சம் இந்த சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. நண்பர்களே, இப்போ நாம் திருவண்ணாமலை போகக்கூடிய இந்த ரோட்டில் தான் பயணம் செஞ்சு கொண்டிருக்கிறோம் நண்பர்களே. நண்பர்களே, வாங்க தொடர்ந்து இந்த ரோட்டில் பயணிக்கலாம். நண்பர்களே, என்னால் தொடர்ந்து 1 மணி நேரம் 2 மணி நேரம்னு வீடியோ எடுக்க முடியாத காரணத்தினால் ஆங்காங்கே கொஞ்சம் 30 செகண்டு, 1 நிமிஷம், 1.5 நிமிஷம், 3 நிமிஷம், 4 நிமிஷம்னு சொல்லி கொஞ்சம் ஆங்காங்கே கொஞ்சம் வீடியோ எடுத்து போட்டிருக்கேன் நண்பர்களே. ஃபோனில் சார்ஜ் இல்லாத காரணத்தினாலும் ஆங்காங்கே கொஞ்சம் கொஞ்சமாக வீடியோ எடுத்து போட்டிருக்கேன் நண்பர்களே. நண்பர்களே, இப்போ இந்த ரோட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கம் பார்த்தீங்கன்னா காடுகள், மரங்கள், செடிகள், கொடிகள் இந்த மாதிரி தான் இருக்கின்றது நண்பர்களே. நீங்களே இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க நண்பர்களே. நம்ம பயணம் செய்யக்கூடிய இந்த ரோடு ஃபுல்லாக காடு, கிராமம் இந்த மாதிரி தான் இருக்கின்றது நண்பர்களே. நண்பர்களே, இப்போ லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தென்னை மர தோட்டங்கள், வயல்வெளிகள், காலி இடங்கள், புல்வெளிகள், கிராமங்கள் இந்த மாதிரி தான் இருக்கின்றன நண்பர்களே. வாங்க நண்பர்களே, தொடர்ந்து இந்த ரோட்டில் பயணம் செய்து கொண்டே இருக்கலாம் நண்பர்களே. நண்பர்களே, இப்போ நாம் எங்கே வந்துட்டோம்னு பார்த்தீங்கன்னா தண்டம்பட்டுன்னு சொல்லி ஒரு போர்டு இருக்கு நண்பர்களே. அந்த ஊருக்கு தான் நான் வந்திருக்கேன் நண்பர்களே. அந்த ஊர் பக்கத்தில் வந்துட்டேன் நண்பர்களே. தண்டம்பட்டு அங்கே தான் இப்போ வந்திருக்கோம் நண்பர்களே. வாங்க நண்பர்களே, தொடர்ந்து பயணிக்கலாம்.
நண்பர்களே, இந்த வீடியோஸ் பார்த்தீங்கன்னா என்னுடைய தொடர்ந்து ஓன் வாய்ஸ் மூலமாக தான் க்ரியேட் பண்ணி போட்டிருக்கேன் நண்பர்களே. நண்பர்களே, இந்த வீடியோ பார்க்குற நண்பர்கள் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள் நண்பர்களே. நண்பர்களே, முன்னாடி ஒரு போர்டு உள்ளது நண்பர்களே, லெஃப்ட் சைடில் க்ரீன் கலரில். அதில் பார்த்தீங்கன்னா செங்கம் இன்னும் 8 கிலோமீட்டர் இருக்குது நண்பர்களே. செஞ்சிக்கு இன்னும் 24 84 கிலோமீட்டர் இருக்குது நண்பர்களே. நண்பர்களே, நான் மாற்றி சொல்லிவிட்டு செஞ்சிக்கு இன்னும் ஒரு 84 கிலோமீட்டர் இருக்குது நண்பர்களே. வாங்க, தொடர்ந்து இந்த திருவண்ணாமலை போகக்கூடிய ரோட்லேயே தொடர்ந்து பயணித்து கொண்டே இருக்கலாம் நண்பர்களே. இப்போ ஊத்தங்கரை ரோடு, இந்த ரோட்டுலேயே தான் போய் கொண்டு இருக்கிறோம் நண்பர்களே. வாங்க, தொடர்ந்து பயணித்து கொண்டே இருக்கலாம். நேராக சென்றால் புதுச்சேரி, ரைட் சைடு திரும்பினால் அந்தனூர் நண்பர்களே. நண்பர்களே, நம்ம யூடியூப் சேனலை யாராவது புதுசாக இந்த வீடியோ பார்க்குறீர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. நண்பர்களே, திருவண்ணாமலைக்கு இன்னும் 40 கிலோமீட்டர் உள்ளது நண்பர்களே. முன்னாடி லெஃப்ட் சைடு ஒரு க்ரீன் கலரில் ஒரு போர்டு ஒன்று அதில் இருக்குது தெரிகிறது நண்பர்களே. புதுச்சேரிக்கு இன்னும் 152 கிலோமீட்டர் இருக்குங்க. இதே ரோட்டில் நேராக போனால் நண்பர்களே. நண்பர்களே, இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள் நண்பர்களே. நண்பர்களே, இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா டீசல் அடிக்க போகிறோம் நண்பர்களே. வாங்க நண்பர்களே, பெட்ரோல் பங்க்குக்கு போய் டீசல் அடிக்கலாம் நண்பர்களே. சரி நண்பர்களே. நண்பர்களே, இதே ரோட்டில் நேராக போனால் செங்கம் நண்பர்களே. அதே லெஃப்ட் சைடு போனோன்னா திண்டிவனம் நண்பர்களே. நண்பர்களே, இன்னும் முன்னாடி பார்த்தீங்கன்னா 100 மீட்டரில் லெஃப்ட் சைடு கட் ரோடு வருகிறது நண்பர்களே. அந்த ரோட்டில் திருவண்ணாமலை போகக்கூடிய ரோட்டில் திரும்பணும் நண்பர்களே. நண்பர்களே, இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய லெஃப்ட் சைடு ரோடு ஒன்று திரும்புது மக்களே. அந்த ரோடு தான் திருவண்ணாமலை செல்லக்கூடிய ரோடு மக்களே. இந்த ரோட்டில் தான் இப்போ நம்ம நேராக திருவண்ணாமலை செல்லலாம் மக்களே. வாங்க நண்பர்களே, தொடர்ந்து இந்த ரோட்டில் பயணித்து கொண்டே இருக்கலாம். இந்த ரோட்டிலே நேராக சென்றால் திருவண்ணாமலைக்கு 33 கிலோமீட்டர் உள்ளது. லெஃப்ட் சைடு ரோடு திரும்பினால் வேலூர் 98 கிலோமீட்டரும், அதை தாண்டி போனீங்கன்னா சென்றால் போரூர் 42 கிலோமீட்டர் நண்பர்களே. இதே ரோட்டில் நேராக சென்றால் செங்கம் டவுன் வந்துவிடும் நண்பர்களே. வாங்க நண்பர்களே, தொடர்ந்து இந்த ரோட்டில் பயணித்து கொண்டே இருக்கலாம்.
இப்போ இந்த ரோட்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் நல்லா பெரிய பெரிய புளிய மரங்களாக உள்ளது நண்பர்களே. ரோட்டு ஓரத்தில் ரெண்டு பக்கமும் புளிய மரங்கள், நல்லா பெரிய பெரிய புளிய மரங்கள் இருக்க நல்லா தான் நண்பர்களே. ஏன்னா நம்மளாம் வண்டி ஓட்டிகிட்டு ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்க, பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்க நண்பர்களே. அப்போது எங்கே ஏதாவது ஓரத்தில் நிப்பாட்டி மர நிழலில் கொஞ்சம் மர நிழலில் ஓரமாக வண்டியை நிப்பாட்டி கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு மறுபடியும் பயணம் செய்யறதுக்கு இந்த மர நிழல்கள் கொஞ்சம் பெரிதும் உதவியாக இருக்கும் நண்பர்களே. இப்போ நாம் எங்கே இருக்கோங்கன்னு பார்த்தீங்கன்னா செங்கங்கிற ஊரை தாண்டி போயிட்டுருக்கோம் நண்பர்களே. இன்னும் திருவண்ணாமலைக்கு 33 கிலோமீட்டர் இருக்கிறது நண்பர்களே. லெஃப்ட் சைடு திரும்பினால் வேலூர் 98 கிலோமீட்டருங்க நண்பர்களே. அதையும் தாண்டி நேராக சென்றால் 49 கிலோமீட்டர் போலூர் நண்பர்களே. அதே லெஃப்ட் சைடு ரோட்டில் பார்த்தீங்கன்னா குப்பந்தம் அணைன்னு சொல்லி ஒரு அணை இருக்குது நண்பர்களே. 5 கிலோமீட்டர்னு போர்டு போட்டிருக்கு நண்பர்களே. வாங்க நண்பர்களே, நம்ம தொடர்ந்து இந்த திருவண்ணாமலை செல்லக்கூடிய ரோட்டில் தொடர்ந்து பயணித்து கொண்டே இருக்கலாம் நண்பர்களே. நண்பர்களே, யாராவது வாகனத்தில் பயணம் செய்கிறீர்கள் என்றால் தயவு செய்து குடித்துவிட்டு வாகனம் ஓட்டாதீர்கள் நண்பர்களே. நண்பர்களே, யாராவது இந்த சேனலை முதல் முறை பார்க்கிறீர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே, ஷேர் பண்ணுங்கள் நண்பர்களே, லைக் பண்ணுங்கள் நண்பர்களே. அப்படியே சேனலை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. நண்பர்களே, இந்த வீடியோவில் வீடியோ குவாலிட்டி எப்படி இருக்கிறது என்று பார்த்து சொல்லுங்கள் நண்பர்களே. வீடியோ குவாலிட்டி போதுமா இல்லை இன்னும் கொஞ்சம் தெளிவான வீடியோ குவாலிட்டி தேவைப்படுகிறதா என்ன பார்த்துட்டு சொல்லுங்கள் நண்பர்களே. நண்பர்களே, இப்போ பார்த்தீங்கன்னா இந்த டீ சாப்பிட்ற வீடியோ, சாப்பாடு ஹோட்டலில் போய் சாப்பாடு சாப்பிட்ற வீடியோ இதெல்லாம் ஒன்றும் எடுத்து போடல நண்பர்களே. ஃபோனில் சார்ஜர் இல்லாத காரணத்தால் அந்த வீடியோவெல்லாம் ஒன்றும் எடுக்கலை நண்பர்களே. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சமாக பாதி பாதியாக தான் எடுத்து போட்டிருக்கேன் நண்பர்களே. சிரமத்துக்கு மன்னிக்கவும் நண்பர்களே. நண்பர்களே, முன்னாடி ஒரு பைபாஸ் ரோடு வந்து ஜாயிண்ட் ஆகிருது நண்பர்களே. இதில் லெஃப்ட் சைடு திரும்பினா திருவண்ணாமலை ரோடு நண்பர்களே, ரைட் சைடு திரும்பினா கிருஷ்ணகிரி நண்பர்களே. வாங்க நண்பர்களே, தொடர்ந்து இந்த திருவண்ணாமலை ரோட்டில் பைபாஸ் ரோட்டில் பயணித்து கொண்டே இருக்கலாம் நண்பர்களே. வாங்க, திருவண்ணாமலைக்கு இன்னும் 36 கிலோமீட்டர் இருக்கிறது நண்பர்களே.
செஞ்சிக்கு 74 கிலோமீட்டர் இருக்கிறது. இதிலே நேராக சென்றால் இன்னும் திண்டிவனத்துக்கு 102 கிலோமீட்டர் நண்பர்களே. நண்பர்களே, இப்போ நாம் எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஆனைமங்கலம் அந்த ஊருக்கு அவுட்டர் ரிங் ரோட்டில் தான் இப்போ நான் பயணம் செஞ்சு கொண்டு இருக்கிறேன் நண்பர்களே. வாங்க தொடர்ந்து இந்த திருவண்ணாமலை ரோட்டில் பயணம் செய்து கொண்டிருக்கிறோம் நண்பர்களே. இந்த ரோட்டிலே நேராக சென்றால் இன்னும் திருவண்ணாமலை நண்பர்களே. நண்பர்களே, முன்னாடி இன்னும் ஒரு அரை கிலோமீட்டர் முன்னாடி சென்றால் நாச்சிப்பட்டு என்ற ஊர் வந்துவிடும் நண்பர்களே. இப்போ அது பக்கத்தில் தான் வந்து கொண்டிருக்கிறோம் நண்பர்களே. இந்த ரோட்டிலே நேராக சென்றால் விழுப்புரம் 102 கிலோமீட்டர் உள்ளது நண்பர்களே. கீழ் பெண்ணத்தூர்னு சொல்லி ஒரு ஊர் இருக்குது, அது 48 கிலோமீட்டர் நண்பர்களே. இந்த ரோட்டில் நேராக சென்றால் திண்டிவனம் 94 கிலோமீட்டர் நண்பர்களே. வாங்க நண்பர்களே, இந்த ரோட்டில் தொடர்ந்து பயணித்து கொண்டே இருக்கலாம்.
இந்த ரோட்டில் இன்னும் 1 கிலோமீட்டர் தூரத்தில் ஒரு டோல்கேட் இருக்கு நண்பர்களே. இதுக்கு மேலே நான் என்ன பேசுறதுன்னு தெரியல, ஏன்னா இந்த வீடியோஸ் முழுவதும் டிராவல்ஸ் பற்றி தான் சொல்லிருப்பேன் நண்பர்களே. மற்றும் இந்த வீடியோஸ் முழுவதும் நான் என்னுடைய ஓன் வாய்ஸில் தான் ஆடியோ போட்டு இருக்கேன் நண்பர்களே.
இன்னும் 500 மீட்டர் தூரத்தில் டோல் கேட் வர போகிறது நண்பர்களே. நேராக சென்றால் திண்டிவனம், ரைட் சைட் திரும்பினால் பிஞ்சூர் ரோடு நண்பர்களே. திருவண்ணாமலை இன்னும் 30 கிலோ மீட்டர் உள்ளது. திண்டிவனம் 101 கிலோ மீட்டர் உள்ளது நண்பர்களே. கீழ்பெண்ணத்தூர் 40 கிலோ மீட்டர் உள்ளது நண்பர்களே. நண்பர்களே, இப்போது நான் ஒரு சிறிய கதை ஒன்று சொல்கிறேன் நண்பர்களே. மிக பெரிய பேரரசர் ஒருவருக்கு சீன நாட்டு அறிஞர் ஒருவர் இரண்டு பஞ்சவர்ண கிளிக்குஞ்சுகளை பரிசளித்தார். பஞ்சவர்ண கிளியை அதிர்ஷ்டத்தின் அடையாளமாக கருதுவர் என்பதால் பேரரசர் அகமகிழ்ந்து தனது நாட்டின் பறவைகள் பயிற்சியாளரை அழைத்து, இவற்றை நல்ல முறையில் பராமரித்து பழக்கப்படுத்தி பறப்பதற்கு பயிற்சியளியுங்கள் என்று கட்டளையிட்டார். மாதங்கள் உருண்டோடின. பறவைகள் எப்படி வளர்கின்றன, நன்றாக பறக்கின்றனவா என்று தெரிந்து கொள்ள பயிற்சியாளரை அழைத்தார் பேரரசர். அரசே, இரண்டு பறவைகளில் ஒன்று நன்றாக பறக்க கற்றுக்கொண்டுவிட்டது. மற்றொன்று எவ்வளவோ முயற்சித்தும் அது அமர்ந்திருக்கும் கிளையை விட்டு நகர மறுக்கிறது என்று கூறினார் பயிற்சியாளர். உடனே பேரரசர் தனது நாட்டில் உள்ள புகழ்பெற்ற கால்நடை மருத்துவர்களையும் பறவையியல் நிபுணர்களையும் அழைத்து, பறவைக்கு என்ன ஆயிற்று, அது ஏன் பறக்க மறுக்கிறது என்று ஆராயுமாறு கட்டளையிட்டார். அவர்களும் அதை முற்றிலும் பரிசோதித்துவிட்டு, இந்த பறவையிடம் எந்த குறையுமில்லை, உடலில் எந்த குறையுமில்லை, ஆனால் அது ஏன் பறக்க மறுக்கிறது என்று புரியவில்லை அரசே என்றனர். இதற்கு என்ன ஆயிற்று, ஏன் பறக்க மறுக்கிறது என்று தெரியவில்லையே. நாட்டுப்புறத்தில் உள்ள வயலில் வேலை செய்யும் நண்பர்களே மற்றும் உறவினர்களே, இந்த வீடியோஸ் முழுவதும் பார்த்துவிட்டு எப்படி இருக்கிறது காமெண்ட்ல சொல்லுங்க நண்பர்களே. இது தான் என்னுடைய முதல் திருவண்ணாமலை பயணம் முதல் பார்ட் வீடியோஸ் நண்பர்களே. இந்த வீடியோஸ் இத்துடன் முடித்து கொள்கிறேன் நண்பர்களே. மீண்டும் அடுத்த நெக்ஸ்ட் பார்ட் 2 வீடியோஸ் சந்திக்கிறேன் நண்பர்களே. பாய் பாய் நண்பர்களே. இந்த வீடியோஸ் உங்களுக்கு பிடித்து இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனல் கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே.